வணக்கம். மிதுன ராசி அன்பர்களுக்கான புரட்டாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் உங்களுக்கு சகாயங்களை வாரி வழங்கக்கூடிய இடத்தில் அமர்ந்திருக்கிறார். மாதம் பிறக்கும் பொழுதே பிரச்சனைகள் என்பது வருவதும் போவதுமாகத்தான் இந்த மாதம் முழுவதுமே இருக்க போகிறது. பண பற்றாக்குறை என்பது இல்லாமல் போகிறது இந்த மாதத்தில். இதுவரை கும்பராசியில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் தான் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு எட்டு ஒன்பது இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் அவர். அஷ்டமாதிபதியான சனி வக்கரம் பெறுவது பல விதத்தில் உங்களுக்கு நன்மையைத்தான் செய்யும். பாக்கியஸ்தானாதிபதியாகவும் சனி இருப்பதால் நன்மையும் தீமையும் கலந்து நடைபெறும் என்று நீங்கள் எண்ண வேண்டாம். திடீர் வருமானம், எல்லா விதமான விஷயங்களிலும் மகிழ்ச்சி, செல்வாக்கு மிக்கவர்களால் உங்களுக்கு ஏற்றம், இது எல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். புரட்டாசி பிறந்த உடனேயே கன்னி ராசியில் புதன் உச்சம் பெறப்போகிறார். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திற்கும் அதிபதியானவர் புதன் பகவான் தான். அவர் உச்சம் பெறக்கூடிய சூழ்நிலையில் பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். சந்தோஷங்களுக்கு குறைவே இருக்காது. தாயினால் சந்தோஷம், தகப்பனால் சந்தோஷம் என்பதெல்லாம் இந்த காலகட்டத்தில் அதிகமாக உண்டு. அதே நேரத்தில் துலாம் ராசிக்கு சுக்கிரன் செல்லக்கூடிய சூழ்நிலையில் சுக்கிரனுக்கு சொந்த வீடாக இருப்பதால் உங்கள் ராசிக்கு ஐந்து பன்னெண்டு இடங்களுக்கு அதிபதியானவராக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானால் உங்களுக்கு பலவித நன்மைகள் நடக்கும். தன் சொந்த வீட்டில் அவர் இருக்கும் பொழுது உங்களுடைய குழந்தைகளின் எதிர்காலங்களுக்காக பல நல்ல விஷயங்களை நடத்தி தருவார். உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் உத்தியோகத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு பல நன்மைகள் நடக்கும். முக்கிய புள்ளிகளால் உங்களுக்கு பல நல்ல உயர்வுகள் காத்திருக்கிறது. அதே நேரத்தில் புரட்டாசி மாதம் இருபதாம் தேதி துலாம் ராசியில் சென்று அமருவார் புதன் பகவான். அங்கு அவர் சுக்கிரனோடு இணையும் பொழுது புத சுக்கிர யோகத்தையும் உங்களுக்கு வாரி வழங்குவார். இதனால் இதுவரை திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். இதுவரை தள்ளி போன திருமணங்கள் கூட உடனே நடந்துவிடக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாம் இந்த கிரகங்கள் உருவாக்கி தரும். புது வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதே நேரத்தில் பொது வாழ்க்கையில் ஈடுபடுபவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். நீண்ட தூரத்திற்கு பயணம் செல்லும் போது பை ரோடு போகாமல் நீங்கள் ட்ரெயின் அல்லது வானூர்தியை பயன்படுத்துவது மிகவும் நல்லது. அதே நேரத்தில் ஏற்ற இறக்கங்கள் எதுவும் இல்லாமல் பொருளாதாரத்தில் ஏற்றமும் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. பொதுவாக மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை பார்ப்போற்றும் ஒரு வாழ்வுக்கு சொந்தக்காரர்கள் என்பார்கள். அது இந்த மாதத்தில் உங்களுக்கு அப்படியே பிரதிபலிக்கும். இது போன்ற அற்புதமான தகவல்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.